வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேச பல நாட்கள் காத்திருக்கும் உலக தலைவர்கள் இருக்கிறார்கள். ட்ரம்பின் எண்ணிற்கு அழைத்து அவர் தொலைபேசியில் வருவதற்காக மணிக்கணக்கில் காத்திருக்கும் தலைவர்களும் உள்ளனர். அமெரிக்காவின் ஜனாதிபதி உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நபராவார். அது ட்ரம்பாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, யார் என்பதற்கல்ல சக்தி, அவர் இருக்கும் பதவியின் சக்திதான் அது. அப்படிப்பட்ட அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவரே நரேந்திர மோடியை அழைத்தும் மோடி தொலைபேசியை எடுக்கவில்லை என்பதை உலகம் உன்னிப்பாக கவனிக்கிறது. இதை இந்தியாவில் ஏதேனும் ஊடகம் சொல்லவில்லை, ஜெர்மன் மற்றும் அமெரிக்க ஊடகங்கள் தான் இதை சொல்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நரேந்திர மோடியை நான்கு அல்லது ஐந்து முறை அழைத்தும் மோடி அவருடன் பேச முன்வரவில்லை என்பதுதான் மிகவும் சுவாரஸ்யமான விஷயமாகும். ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசுவதால் எந்த நன்மையும் இல்லை என்று நினைத்துதான் நரேந்திர மோடி அதற்கு தயாராக இல்லை என்றும் ஜெர்மன் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மோடி ட்ரம்பின் தொலைபேசி அழைப்பில் பேசினாலும் அது வேறு விதமாகவே வெளிவரும். காரணம், ட்ரம்ப் எந்த மரியாதையும் இல்லாத ஒரு தலைவராவார். மோடியுடன் பேசிய விஷயங்களை முடிவு செய்வதற்கு முன்பாகவே ட்ரம்ப் அதை தமது ட்ரூத் சோசியலில் பதிவிடுவார். அதாவது ராஜதந்திர மட்டத்தில் நம்பிக்கைக்கு உகந்தவர் அல்லாத தலைவராவார் ட்ரம்ப் என்றும், அதை அறிந்த மோடி ட்ரம்புடன் தொலைபேசியில் பேச ஆர்வம் காட்டவே இல்லை என்றும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய தேசிய ஊடகங்களிலும் இந்த செய்தி வந்துள்ளது. அது மட்டுமல்ல, நரேந்திர மோடிக்கு ட்ரம்பின் சில செயல்களில் மிகுந்த அதிருப்தி உள்ளது என்றும் அந்த அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக அவை சுட்டிக்காட்டும் விஷயம், இந்திய பொருளாதாரத்தை ரஷ்ய பொருளாதாரத்துடன் சேர்த்து இறந்த பொருளாதாரம் என்று ட்ரம்ப் அழைத்தது மோடிக்கு முற்றிலும் பிடிக்கவில்லை. இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையிலான விவாதங்களின் தலைப்புகள் உட்பட ராஜதந்திர மரியாதைகளை மீறி தமது சமூக ஊடக கணக்குகளில் அதை பகிர்வது, ஊடகங்களின் மூலம் வெளிப்படையாக சொல்வது போன்ற விஷயங்கள் மோடிக்கு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. அது மட்டுமல்ல, ஒரு தலைப்பட்சமாக சீனா மீது கூட சுமத்தாத வரியை சுமத்தி இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுப்பதும் மோடிக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தில் அமெரிக்கா தலையிடவில்லை என்றும், இந்தியா அப்படி ஒரு தலையிட்டால் அந்த சண்டையில் தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கவில்லை என்றும் நரேந்திர மோடி நேரடியாக ட்ரம்பிடம் சொல்லியிருந்தார். ஆனால் அதன் பின்னரும் தொடர்ந்து தானே போரை நிறுத்தியதாக கூறும் ட்ரம்பின் நிலைப்பாட்டில் கடுமையான அதிருப்தி மோடிக்கு உள்ளது. இந்த சூழ்நிலையில் தான் அமெரிக்க அதிபர் அழைத்தும் கூட நரேந்திர மோடி தொலைபேசியை எடுக்கவில்லை என்று இப்போது ஜெர்மன் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தைந்து சதவிகித கூடுதல் வரி நடைமுறைக்கு வந்த நிலையில் இந்தியா அமெரிக்கா உறவு மிகவும் மோசமாக உள்ளது. இந்தியாவில் தயாராகும் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் மருந்து தயாரிப்புகளுக்கு மட்டும் இந்த வரி பொருந்தாது. மீதமுள்ள எல்லா பொருட்களுக்கும் ஐம்பது சதவிகிதம் வரி இன்று முதல் பொருத்தமாகும். அதனால்தான் இது அமெரிக்கா இந்தியா உறவை கணிசமாக பாதிக்கும் என்று ராய்டர்ஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஆனால் இந்தியா எந்த வகையிலும் பயப்படவில்லை என்பதுதான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஊடகங்களை ஆச்சரியப்பட வைக்கும் விஷயமாக உள்ளது. இந்தியா அவசரப்படவில்லை, பயப்படவில்லை, அமெரிக்காவுடன் பேச்சு நடத்தி எந்த சமரசத்திற்கும் தயார் என்று சட்டென்று வளைந்து கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அமெரிக்காவின் எந்த நடவடிக்கையையும் இந்தியா எதிர்கொண்டு துணிந்து நிற்பது அந்த நாடுகளையும் ஊடகங்களையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. ஜெர்மன் ஊடகங்கள் இதை செய்தியாக்குவதற்கான முக்கிய காரணம் அமெரிக்காவின் நிலைப்பாடுகளில் கடும் எதிர்ப்பு ஜெர்மனிக்கு உள்ளதுதான். தென்கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் கூட அதே அதிருப்தி உள்ளது. ஆனால் அந்த நாடுகள் எதற்குமே அமெரிக்காவை எதிர்த்து சொல்லும் தைரியம் இல்லை. இந்தியா இந்த விஷயத்தில் அமெரிக்காவை எதிர்கொள்வதை பார்க்கும்போது அவற்றுக்கும் உத்வேகம் தோன்றுகிறது. இந்தியாவுடன் அவையும் பதிலளிக்க வேண்டும் என்று இப்போது ஊடக பணியாளர்களும் ஊடகங்களும் சொல்கின்றன. அதனால் இந்தியா அமெரிக்கா வர்த்தக போர் உலகமே உற்று நோக்கும் ஒன்றாக மாறியுள்ளது. அமெரிக்காவை இந்தியாவை போன்றுதான் கையாள வேண்டும் என்று நினைக்கும் அமெரிக்காவின் நட்பு நாடுகளே உள்ளன. சீனா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையே ஏற்பட்ட வர்த்தக போர் உண்மையில் எதிரெதிர் தரப்பில் நிற்கும் இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள போராகும். இந்தியா அமெரிக்கா வர்த்தக போர் என்பது நட்புடன் இருக்கும் இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள வர்த்தக போராகும். அதே விதத்தில் அமெரிக்காவுடன் நட்புடன் இருக்கும் ஜெர்மனி, ஜப்பான், மற்ற ஐரோப்பிய நாடுகள், கனடா, தென்கொரியா போன்றவைக்கும் இந்தியா எதிர்கொள்ளும் அதே பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வந்துள்ளது. இன்றில்லையில் நாளை எதிர்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகும். இந்த சூழ்நிலையில் தான் இந்தியா என்ன செய்கிறது என்பதை உலக நாடுகள் அனைத்தும் உற்று நோக்குகின்றன. அமெரிக்கா மற்றும் ட்ரம்பை எதிர்கொள்வதில் மோடியின் பாணிதான் நல்லது என்று இப்போதே ஊடகங்கள் சொல்ல தொடங்கியுள்ளன. இதற்கிடையில் தான் நரேந்திர மோடியை ட்ரம்ப் தொலைபேசியில் அழைத்து மோடி எடுக்கவே இல்லை என்ற அறிக்கைகளும் வருகின்றன. விஷயம் என்னவென்றால் நரேந்திர மோடி முழுக்க முழுக்க அனைத்திற்கும் தயாராகவே களத்தில் இறங்கியிருக்கிறார். ட்ரம்பை எதிர்கொள்வதற்காக வேட்டியை மடித்து கட்டி களத்தில் இறங்கியுள்ளார் நமது பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி.